நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பாம்போட தொல்லை, அது மட்டும் இல்லாமல் எலியோட தொல்லை அதிகமாகவே இருக்கும். நம்ம என்ன தான் ட்ரை பண்ணாலும் அது வந்து திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். நான் சொல்கிற டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி அதுக்கு விஷம் வச்சு பாருங்கள். இனிமேல் உங்கள் வீட்டில் எலியோட தொல்லை இருக்கவே செய்யாது. எலிக்கு ஒரு சமோசா தான் செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வேறு ஒரு மெத்தடில் ஒரு உருண்டையும் செய்ய போகிறோம். இது ரெண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்கள் வீட்டில் எலி ஓடிரும். அது மட்டும் இல்லாமல் செத்தும் போயிடும். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பாம்போட தொல்லைகள் வந்து வராமல் இருக்கிறதுக்கு, பாம்பு நம்ம வீட்டில் ஏறாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன லிக்விட் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எலி வரக்கூடிய ஹோல் சைடில் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டும், இந்த மாதிரி காம்பவுண்ட் சைடு நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா பாம்பு வந்து இந்த வாசனைக்கு வரவே செய்யாது. ஸோ இந்த மெத்தடை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ தான் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள். எலிக்கு சமோசா வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நான் அப்பளம் தான் எடுத்திருக்கேன். நான் எல்லாமே வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் உங்களுக்கு செஞ்சு காட்டிருக்கேன். எதுவுமே நீங்கள் வாங்கக்கூடிய பொருள் இல்லை. இந்த மாதிரி அப்பளத்தை நாளாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பண்ணும்போது இந்த மாதிரி உங்களுக்கு பீசஸ் கிடைக்கும். இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த சமோசா செய்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்ய போகிறோம் அப்படின்னா, அதில் நம்ம வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய கோதுமை மாவு ஆட்டா தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் சோடா பொடி இருக்கும், அது ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் நம்ம சேர்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா சீனி தான் சேர்க்க போகிறோம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ப்ரெட்டோ ரஸ்கோ இருந்ததுன்னா அதில் ஒரு பாதி எடுத்து இந்த மாதிரி நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ரஸ்கோட வாசனை எலிகளுக்கு நல்லாவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்பளமும் அதுங்களுக்கு நல்லா பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த வாசனைக்கு அதுங்க வந்து சாப்பிட வரும். ஸோ இதை மாதிரி நுணுக்கிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் நம்ம மெயினாக சேர்க்கக்கூடியது நம்ம வீட்டில் இருக்க ஹார்பிக். அது ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எலி சாப்பிடக்கூடிய பொருளில் இந்த மாதிரி ஹார்பிக்கை மிக்ஸ் பண்ணி நம்ம வைக்கும்போது எலிகள் வந்து அதை சாப்பிட வரும், சாப்பிட்டுட்டு செத்து போயிடும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே எஃபெக்டிவான மெத்தடு. இப்போ எலிகளுக்கு சமோசா ரெடி பண்ணிடலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கலவையை இந்த மாதிரி அப்பளத்துக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி எடுத்து இந்த மாதிரி நீங்கள் அமுக்கி விட்டுட்டீங்க அப்படின்னா அது நல்லாவே சீலாயிரும். இதே மாதிரி நீங்கள் நிறைய செஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு உங்களுக்கு எங்கெல்லாம் எலியோட பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் இந்த சமோசா வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எலி வந்து சாப்பிட்டுட்டு செத்து போயிடும். உங்கள் வீட்டில் இருக்க எலியோட பிரச்சனை நிரந்தரமாகவே தீர்ந்து போயிடும். ஸோ இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரான மெத்தட், எஃபெக்டிவான மெத்தட். எங்கள் வீட்டில் நான் ட்ரை பண்ணி எங்கள் வீட்டில் உள்ள எலிகளை நான் சுத்தமாகவே விரட்டிட்டேன். எங்கள் வீட்டில் இப்போ எலி வரவே இல்லை. ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சமோசா ரெடி பண்ணிவிட்டு எலி வரக்கூடிய இடத்துல வச்சு விட்டுருங்க.
இப்போ நெக்ஸ்ட் மெத்தடுக்கு நான் இந்த மாதிரி மெழுகுவத்திரி தான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் மெழுகுவத்திரி இருக்கும். ஸோ அதை ஒரு பிளேட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிரேட்டர் எடுத்துகிட்டு நல்லா வந்து திருகி எடுத்துக்கலாம். முழு மெழுகுவத்திரி நம்மளுக்கு தேவையில்லை. இதில் ஒரு பாதி மெழுகுவத்திரி இருந்தாலே போதும். இந்த மாதிரி கிரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கிரேட் பண்ண இந்த மெழுகுவத்திரி கூட நம்ம என்னெல்லாம் சேர்க்க போகிறோன்னா கொஞ்சமாக கோதுமை பொடி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் கொஞ்சமாக சோடா பொடி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். அதுக்கு முன்னாடி இதில் நம்ம சேர்க்கக்கூடியது ஒரு அரை ரஸ்க்கு சேர்த்துக்கலாம். ரஸ்க் இல்லைன்னா உங்கள் வீட்டில் பிஸ்கெட் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி நுணுக்கி விட்டுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரஸ்கோட வாசனை எலிகளுக்கு நல்லாவே பிடிக்கும். ஸோ இது கூட நம்ம நெக்ஸ்ட்டு சேர்க்கக்கூடியது நம்ம வீட்டில் இருக்க டிஷ்வாஷ் லிக்யூடு தான். அது கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு உருண்டைகளாக இதை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த பாலை நம்ம எலி வரக்கூடிய இடத்துல நம்ம வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா இதில் ரஸ்க்கு சேர்த்துருக்கனால அந்த வாசனைக்கு எலிகள் வந்து சாப்பிட்டு செத்து போயிடும். இந்த மாதிரி 4-5 உருண்டைகள் எடுத்துட்டு இந்த மாதிரி கொட்டாங்குச்சிலையோ இல்லைன்னா எதுலையாவது வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி கொட்டாங்குச்சியில் தான் வைக்க போகிறேன். இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் வச்சுட்டு நீங்கள் எங்கெல்லாம் எலிகள் வருதோ அங்கெல்லாம் வச்சு விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி இந்த சமோசாவும் இந்த உருண்டையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து எலிகள் வந்து செத்து போயிடும். உங்கள் வீட்டில் எலி பிரச்சனை நிரந்தரமாகவே தீந்துரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்பு ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு லிக்விட் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கிளாஸ் வந்து தண்ணி அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு பிடி கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக வந்து பூண்டு வந்து தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பல்லு பூண்டு எடுத்து தோலோட தட்டி இதில் சேர்க்கணும். ஸோ இந்த பூண்டோட வாசனை இந்த பாம்புங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே செய்யாது. இந்த மாதிரி தோலோட பூண்டை வந்து நுணுக்கிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. பூண்டு உரித்த தோல் ஏதாவது இருந்ததுன்னா அதை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இந்த லிக்விட் செய்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பூண்டும் பூண்டோட தோலும் எல்லாத்தையும் இந்த தண்ணியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நல்லா வந்து ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நல்லாவே ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த பூண்டோட வாசனை நல்லாவே அந்த தண்ணியில் இறங்கியிருக்கு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஹோல் போட்டுட்டு இந்த தண்ணியை இதில் ஃபில் பண்ணிக்கலாம்.
இந்த தண்ணி நம்ம எங்கெல்லாம் பாம்பு வரக்கூடிய இடம் இருக்கோ அந்த இடத்துலலாம் இதை அடித்து விட்டுடலாம். நம்ம வீடை சுற்றி, வீடு ஓரங்களில், காம்பவுண்டு ஓரங்களில் இந்த மாதிரி நம்ம அடித்து விட்டுட்டோன்னா காம்பவுண்டில் பாம்புகள் ஏறி வரவே செய்யாது. இந்த பூண்டோட வாசனை இந்த பாம்புங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. இந்த தண்ணியை நம்ம எலி பொத்து இருக்கிற இடத்துல கூட நம்ம ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா எலி கூட அந்த இடத்த விட்டு ஓடிரும். செத்து போகாது, ஆனால் அந்த இடத்த விட்டு எலி வந்து ஓடிரும். பாம்புகள் போகிறதுக்கு இந்த மாதிரி காம்பவுண்ட் சைடில் நீங்கள் அடித்து விட்டுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பாம்போட தொல்லை இருக்கவே செய்யாது. இந்த சைடு வரவே செய்யாது. ஏன்னா பாம்புங்களுக்கு இந்த பூண்டோட வாசனை சுத்தமாக பிடிக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் லிக்விட் ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். எலிக்குள்ள சமோசாவும் அதே மாதிரி அந்த உருண்டைகளும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எலிகள் கண்டிப்பாக வந்து செத்து போயிடும். ஸோ இதே மாதிரி நம்ம காம்பவுண்ட் சைடும் அடிச்சுட்டு அதே மாதிரி ஸ்டெப்லேயும் நீங்கள் இந்த மாதிரி அடித்து விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்டெப்பில் கூட பாம்புகள் ஏறி வராது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் யூஸ்ஃபுல்லான tips நிறையவே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ டைம் கிடைக்கும்போது செக் அவுட் பண்ணிக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களை வந்து ரீச் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நெக்ஸ்ட் உங்களை சந்திக்கிறேன். Until that, thank you.